எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள், பஞ்சாங்க பலன்கள், ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் 15/7/2025 செவ்வாய்க்கிழமை, உத்தராயணம், விசுவாச வருடம் ஆனி மாதம் 31ஆம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் கௌளவ நாமயோகம். மாலை 3 மணிக்கு பிறகு சோபனம். இன்றைய கரணம் கௌளவம், பின்பு தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வழக்கம் போல செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம அந்த வழிபாடு முறைகள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பயன்படுத்துறதும் ஒரு சிறப்பு. இன்னொரு ரகசியம், இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குபேரருடைய நட்சத்திரம், செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி நட்சத்திரம், குருவி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திர நாட்கள் வருகின்ற நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னொன்று, இப்ப புரட்டாதியில இப்ப நாங்களாம் அடியேன்லாம் வந்து ஒரு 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 சில பேர்களோடு சேர்ந்து புரட்டாதியில மாலையில குபேர வழிபாடு யாகமானது செய்கிறோம். அதாவது மகிழ்ச்சிகரமா சந்தோஷமா மனம் ஒற்று இறைவா எங்களுக்கு வேண்டிய செல்வங்களை கொடு, நல்ல செயல்களுக்காக அதை பயன்படுத்துறதுக்காக வாய்ப்பை தாருங்கள்னு கேட்குறோம். எங்களுக்கு கேட்கறத விட பிறருக்குன்னு கேட்கும்போது இறைவன் கொடுத்துருவார். ஒரு விஷயம் இதுல என்னன்னா, எனக்கு கொடு அப்படிங்கிறத விடையும் இன்னொருத்தருக்கு கொடு அப்படின்னு கேட்கும்பொழுது இறைவன் உடனே கொடுத்துருவார். அதுதான் சூட்சமம். நிறைய ஞானியர் வழிபாடு, குருமார் வழிபாடு, சாதுக்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, இதெல்லாம் எப்படி வருதுன்னா, சித்தர்கள்ட்ட போய் நமக்கு வேணும்னு கேட்கறத விட பிறருக்கு வேணும்னு கேட்கும்போது அவர்களும் நன்மை அடைவார்கள், நாமும் நன்மை அடைவோம், நன்மை அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால இந்த நாளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது வெற்றி பெறலாம். இந்த புரட்டாதியை கவனமா இருந்து செய்தீங்கன்னா உச்சமான செல்வத்தை அடைந்து வெற்றி பெறலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய வெற்றி களிப்பில் கொண்டாட்டமாக இருக்க நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் சில கவனமின்மையால் பொருளாதார இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சற்று கவனம், எச்சரிக்கை தேவை. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தமட்டில் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாளாக இருந்தாலுமே நீங்க சொல்ற சொல் உங்களுக்கு எதிராக திரும்பும், சிக்கல்கள் வரும். கவனம், எச்சரிக்கை. எச்சரிக்கையாக இருந்தால் வெற்றி பெறலாம். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ரொம்ப நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் நீங்களும் உங்களுடைய வண்டி வாகன பயணமும் அல்லது தொழில் புரியக்கூடிய இடமும் கல்வி பயிலக்கூடிய சக மாணவர்கள்கிட்டையும் அல்லது அதிகாரிகள்கிட்டையும் ஆசிரியர் பெருமக்கள்கிட்டையும் தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொல்வதை கேட்டு நடந்தால் நீங்கள் ஜெயிக்கலாம். எனக்கு எல்லாம் தெரியும் என்றால் இந்த நாள் அப்படி ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். கவனம் தேவை. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சிகரமான நாள். எல்லோமும் உங்களை தேடி வரும். அன்பு, பண்பு, சுகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து பிள்ளைகள் வழியில கவனமா இருங்க, செலவுகள் உண்டு. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு பெரிய முயற்சி, பலன் பெருசா இல்லை. அதை நம்ம தோல்வின்னு எடுத்துக்க கூடாது. ஒரு முயற்சி பண்ணோம், அந்த வழியை கத்துக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம். இந்த நாள் உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. கவனம், எச்சரிக்கை. வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், எல்லையற்ற சந்தோஷங்கள் கிடைக்கும். ஒரு மனசு வந்து ஒரு அலை பாய்ஞ்சுக்கிட்டே இருந்த உங்க மனசு வந்து ஒரு ஸ்திரமான நிலைக்கு வந்துடும். அதனால நல்லது நடக்கும். ஏனென்றால் ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறது, நான்காம் இடத்தையும் பார்க்கிறது. இந்த ஒரு அமைப்பு வந்து ஒரு சிறப்பு. தொழிலையும் பார்க்கிறது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, குருவின் பார்வை மட்டும் சிறப்புன்னு நினைத்துக்க கொள்ளக்கூடாது. மற்ற கிரகத்தை அனுசரித்து தான் இந்த ராசி பலனை சொல்றோம். குரு பார்க்கிறது எதுவுமே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு போகக்கூடாது. கவனத்துடன் அடி எடுத்து வையுங்கள், வெற்றி உண்டு உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். செலவுகள் செய்து மகிழக்கூடிய ஒரு அமைப்பு. மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் இருந்த போதிலும் கவலை கொள்ளாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப ஏகோபித்த ஆதரவு கிட்டும். மனைவி வகையில் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் தொழிலில் ஏற்றமும் லாபமும் கிடைத்து ஆதரவு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் பயத்துடனே காலத்தை தள்ளுவீங்க. இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னா அது நடக்கும். இது நடந்தது எனக்கு நன்றாகவே நடந்தது, நன்றாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த பயத்தை விடுத்து ஜெயிக்க பாருங்க. மகிழ்ச்சியா இருங்க. எப்பவுமே ஒரு வேலையில கவனமா இருங்க, செயல்பாட்டுல கவனமா இருங்க. செயல்பாட்டுல கவனமா இருந்தாவே நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா தந்தை ஸ்தானமும் கெட்டு போயிருக்கும், அதாவது கல்வி ஸ்தானமும் கெட்டு போயிருக்கும். நீங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே பாதி பாதியா நிக்குது. அதெல்லாம் சரி பண்ணீங்கன்னாவே ஜெயிச்சிடலாம். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். சிறப்பான நாளாக இருந்தாலும் கவலைப்படுவீங்க. தன்னால சந்தோஷமா இருந்தமே, இன்னைக்கு அந்த மறுபடியும் அந்த வேலைக்கு போறோமா இல்லை அந்த இடத்துக்கு போறோமான்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். எல்லாமும் ஒரு வாரத்துல ஒரு நாள் ஓய்வு, ஒரு நாள் வேலை. அதுக்காக அதே கிடைக்கணும்னா என்ன வருது? தினம் தினம் இனிப்பை சாப்பிட்டாலும் பிரச்சனை, தினம் தினம் கசப்பை சாப்பிட்டாலும் பிரச்சனை. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்திட்டு வாங்க. வாழ்க்கையில உணவுல தோற்பை சேர்த்து கொள்ளுங்கள், மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சில இந்த யூட்ரஸ் பிரச்சனை, நீர்க்கல், சிறுநீரக பிரச்சனைகள்லாம் இருக்கு. கவனமா இருந்தீங்கன்னா ஜெயிச்சு வந்துடலாம். வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் ஒரு லாபகரமான நாளாக இருந்தாலும் வீட்டிற்கு செலவு செய்வீர்கள். கணவருக்கு ஏதேனும் வாங்கி கொடுப்பீர்கள் அல்லது மனைவிக்கு ஏதேனும் வாங்கி கொடுப்பீங்க. வீட்டில் ஏதேனும் புதுசாக எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இன்றைய நாள் ஒரு லாபகரமான நாள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.